சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு UGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB BRT எக்ஸாம் சொல்லி பல பெயர்களில் அழைக்கக்கூடிய இந்த UGTRB எக்ஸாம்ங்கிறது டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல மார்ச்ல நோட்டிஃபிகேஷன் சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து வெளியிடுவோம்னு சொல்லி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு எலெக்ஷன் என்பதை கருத்தில் கொண்டு அதற்கு முன்பாகவே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடத்திற்கும் வெற்றியை அடிப்படையாக கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆசிரியர்கள் தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு இப்பவே நம்ம என்ன செஞ்சிட்டோம், எல்லாத்தையுமே தொகுத்துட்டோம். ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கான test page, question bank, one liner, practice கிளாஸ்ன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் மெத்தடில் உங்களுக்குடைய வெற்றிக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த UGTRB எக்ஸாம் எழுவதற்கு முன்பு ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவலாக இந்த பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வை யாரெல்லாம் எழுதலாம். ஸோ TRB வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த யூஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ நியமன தேர்விற்கு ஒன்பது பாடத்தை உள்ளடக்கிய ஆசிரியர்கள் மட்டும்தான் இந்த தேர்வை எழுத முடியும். ஏற்கனவே டிஎன்டிஇடி டெட் எக்ஸாம்ல பேப்பர் டூல நம்ம என்ன செஞ்சிருக்கணும், வெற்றி பெற்றிருக்கணும். அப்படி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த ஒன்பது பாடப்பிரிவு ஆசிரியர்கள் மட்டும்தான் இந்த தேர்வு எழுத முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பெர்சன்டேஜ், இந்த பெர்சன்டேஜ் இதற்கான குவாலிஃபிகேஷன்னா யூஜி வித் பிஎட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜ் மார்க் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியுங்கிறத என்ன செஞ்சுருக்காங்க, TRB ஆனது தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த எக்ஸாம் நடைபெறும் பொழுது கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில்ஸ். ஸோ இதை நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் UGTRB எக்ஸாமிற்கு இப்போவே தயாராக ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் இந்த தேர்வை குறித்த சந்தேகங்கள் இதுவரைக்கும் சரிங்களா கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த UGTRB எக்ஸாமை குறித்து நம்ம ஒவ்வொரு காணொலியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆனால் யார் எழுத முடியும் அந்த குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுங்கிற அந்த டீட்டெயில் மட்டும் நம்ம கொடுக்கல. ஸோ அதை இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. பேப்பர் டூவில் வெற்றி பெற்று நியமன தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒன்பது சப்ஜெக்ட், தமிழ், தமிழை தொடர்ந்து இங்கிலீஷ், இங்கிலீஷை தொடர்ந்து மேத்தமெட்டிக்ஸ், ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஃபிசிக்ஸு, அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. ஸோ இந்த நான்கு சப்ஜெக்டில் இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சோசியலில் ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி. சரிங்களா? ஸோ இவங்க ஒன்பது பேர் தான் என்ன செய்ய முடியும், இந்த UGTRB எக்ஸாம் எழுத முடியும். இவங்களுக்கு தான் என்ன செஞ்சிருக்காங்க, டிஆர்பி ஆனது சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, சிலபஸ். இப்போ தமிழ், இங்கிலீஷ் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா டென் யூனிட், அதே மாதிரி ஜியாகிரஃபி எடுத்துக்கிட்டிங்கன்னா டென் யூனிட். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யூனிட் கொடுத்து அதில் இருந்து தான் நூற்றி ஐம்பது வினாக்கள் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மெயினாக தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த குவாலிஃபிகேஷன் நம்மள்ட்ட இருக்குதா அப்படிங்கிறத மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பெர்சன்டேஜ் நம்மள்ட்ட இருக்குதா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷன். ஸோ அதில் கொடுத்துருக்கக்கூடியதை தான் நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் மெயினாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்ம பார்த்துட்டோம்னா அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டவுட்டு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத டவுட்டு நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். ஸோ அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடுத்து அந்த பெர்சன்டேஜுக்குள்ள நம்ம போயிடலாம். சரிங்களா? ஸோ மெயினாக பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே நோட்டிஃபிகேஷன்ல காலி பணியிடங்கள் குறித்த தகவல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், நம்மளுக்கு தேவையானது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மேக்சிமம் அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ யார் எழுத முடியும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட்டு எல்லாருமே இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சயின்ஸில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயோ கெமிஸ்ட்ரி எடுத்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சப்ஜெக்ட் படிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய டவுட்டு தான் மெயினாக நம்மள்கிட்ட கேட்கக்கூடியது. ஸோ அதில் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் கொடுத்துறேன். ஸோ பாருங்க, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். சரிங்களா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, Graduation and two years diploma in elementary education.
ஸோ ரெண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி ஒரு யூஜி டிகிரி இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஸோ மற்ற மாநிலங்களில் இதனுடைய பெயரானது மாறி இருக்கும். ஸோ மாறி இருந்தாலும் கூட இந்த தகுதி இருக்குதா? அதாவது ஒரு யூஜி டிகிரி இருக்கணும், அதோட two years diploma in elementary education படிச்சிருக்கணும். இது படிச்சிருந்தா நம்ம குவாலிஃபிகேஷன். ஸோ அடுத்து பாருங்க, கிராஜுவேஷன்ல உங்களுக்கு அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதம் மதிப்பெண் இருக்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் இன் எஜுகேஷன் பிஎட் படிச்சிருக்கணும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியில நம்மளுக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் கேட்குறாங்க? ஐம்பது பெர்சன்டேஜ் நம்ம வச்சிருக்கணும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன செய்றாங்க? நாற்பத்தி ஐந்து சதவீதம் graduation with at least forty five percentage marks and bachelor in education B Ed பண்ணியிருக்கணும். ஸோ இதை எதில் சொல்றாங்கன்னா என்சிடிஇ அந்த நாம்ஸின் படி உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்தாலும் நீங்க என்னது எலிஜிபிள். அப்ப நம்மளுக்கு மெயினாக தெரிஞ்சுக்கிறக்கூடியது யூஜி வித் பிஎட் இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஜியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மதிப்பெண் இருக்கணும். இல்லைன்னா இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த என்சிடிஇ விதியின்படி நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம்? அப்ளை பண்ணலாம். அப்ப நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கேட்குற ஐம்பது சதவீதம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எழுத முடியாதாங்கிறதான். ஸோ நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்தாலும் எழுதலாம். அதே மாதிரி ஒரு யூஜி வித் வந்து பார்த்தீங்கன்னா D T Ed diploma teacher education. So இந்த D T Ed course two years course இருக்கணும். ஸோ இதை படிச்சிருந்தா அவங்க என்ன செய்யலாம்? எழுதலாம் பேப்பர் டூ. சரியா? ஸோ இதில் தான் நிறைய ஆசிரியர்கள் டவுட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க? Higher secondary or its equivalent. அந்த ஹையர் செகண்டரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஹையர் செகண்டரி படிச்சிருக்கணும், இல்லை அதுக்கு ஈக்குவலண்டாக படிச்சிருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது மதிப்பெண் ஐம்பது சதவீத மதிப்பெண் எடுத்திருக்கணும். அதே மாதிரி four years bachelor in elementary education, அதாவது பிஇஎல்இடி. ஸோ இந்த படிப்பு படிச்சிருந்தாலும் போதும். அதாவது என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஹையர் செகண்டரி படிச்சிருக்கணும், இல்லைன்னா அதற்கு ஈக்குவலண்டா படிப்போட அதில் ஐம்பது சதவீத மதிப்பெண், அதோட நாலு ஆண்டுகள் இந்த படிப்பு இருந்துச்சுனாலும் அவங்க என்ன செய்யலாம்? பேப்பர் டூக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, higher secondary or its equivalent, அதற்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய படிப்போட ஐம்பது சதவீத மதிப்பெண், அடுத்து நாலு ஆண்டுகள் படிப்பு பிஏ பிஎஸ்சி இடி அல்லது பிஏ இடி பிஎஸ்சி இடி. ஸோ இந்த படிப்பு நாலு ஆண்டுகள் ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் இருக்கு. ஸோ இதை படித்தவங்களும் என்ன செய்யலாம்? எழுதலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க?
பட்டப்படிப்பு கிராஜுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கோட பிஎட், அதாவது ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தவங்களும் இந்த தேர்வு என்ன செய்யலாம், எழுதலாம். அப்போ யார் யார் எழுதலாம் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா, அதாவது யூஜி வித் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டீச்சர்ஸ் எஜுகேஷன் இருந்தால் எழுதலாம், யூஜி வித் பிஎட் இருக்கிறவங்க எழுதலாம். அந்த யூஜியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்சிடி நாம்ஸ் படி நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், எழுதலாம். ஸோ அது போக ஹையர் செகண்டரி ஈக்குவலண்டாக இருக்கக்கூடிய படிப்பு ஐம்பது சதவீத மார்க்கோட ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் பண்ணியிருக்கக்கூடியவங்க. ஸோ இது இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதோட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல என்ன செஞ்சிருக்கணும், வெற்றி பெற்றிருக்கணும். ஸோ வெற்றி பெற்றவங்க எழுதலாம். அப்போ யார் யார் இதை எழுதலாம்னு சொல்லி பார்க்கும்போது நான் நான் சொன்ன அந்த ஒன்பது subject Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history and geography. So இவங்க மட்டும்தான் இந்த நியமன தேர்வை என்ன செய்ய முடியும், எழுத முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோபயாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன தேர்வை எழுத முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மைக்ரோபயாலஜிங்கிறது எதுக்கு ஈக்குவலன்ட்னு பார்க்கணும். பிசிக்ஸுக்கா, இல்லை கெமிஸ்ட்ரிக்கா, இல்லை பாட்னிக்கா, இல்லை சுவாலஜிக்கு அது ஈக்குவலண்டா இருக்காங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிலிட், ஸோ நிறைய ஆசிரியர்கள் படிக்கிறாங்க. இந்த பிலிட் பிஏக்கு ஈக்குவலண்டா அங்கிறதையும் நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். அப்ப எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும்? டிஆர்பியின் சார்பாக இந்த ஈக்குவலண்ட் என்னென்ன கோர்ஸ் வந்து ஈக்குவலண்டா இருக்குங்கிறதையும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு லிஸ்டானது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நீங்க மெயினா பாருங்க, உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் இருக்குதா, உங்க சப்ஜெக்ட் அதுல வருதான்னு பாருங்க. அப்படி வரலங்கிற பட்சத்துல உங்களுடைய, சரிங்களா, உங்களுடைய யூனிவர்சிட்டியில இருந்தே இந்த படிப்பு இந்த கோர்ஸுக்கு ஈக்குவலன்னு சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஜீவோ கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம நெட்ல இருந்து எடுத்து வைத்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு விஷயம் இதுல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்மளுடைய சப்ஜெக்டுக்கு TRB போர்டு இதுல ஈக்குவலண்ட் கொடுத்துருக்கிறா, அந்த ஜிஓ நாம்ஸ் இப்போ கொடுத்து ஈக்குவலண்ட் கொடுத்துருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அந்த ஈக்குவலண்ட் நம்மகிட்ட இருக்குதான்னு ஆன்லைன்ல இல்லை நம்ம படித்த யூனிவர்சிட்டியில நம்ம கேட்டு அந்த ஜிஓ வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் இதற்கான முழுமையான டீட்டெயில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்மள்கிட்ட இருக்குதா ஆங்கிறதுக்கு தான் நாலு நாம்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த நாலு கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க எழுதிக்கலாம். அது போக மெயினாக எல்லாருமே டவுட் ஆகக்கூடியது அந்த ஈக்குவலன், அந்த ஈக்குவலன் நம்மகிட்ட இருக்குதா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ் அது வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு ஈக்குவலண்ட் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவோ கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, M A Tamil five years course இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு பிஏ தமிழுக்கான ஈக்குவலண்ட் அதற்கான ஜீவோ கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த எம்ஏ தமிழ் ஃபைவ் இயர்ஸ் அந்த கோர்ஸ் படிச்சிருக்கிறவங்க பிஏ தமிழுக்கு ஈக்குவலண்ட் நம்ம வந்து ஈக்குவலண்ட் வாங்க வேண்டியதில் இவங்களே கொடுத்துட்டாங்க. அப்படி ஈக்குவலண்ட் கொடுக்கலைன்னா நம்ம என்ன செய்யணும், ஈக்குவலண்ட் வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பிலிட் தமிழ், இது வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு ஈக்குவலண்ட், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ அதே மாதிரி தமிழ் ஆஃப் மெட்ரா யூனி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. சரிங்களா? ஸோ இந்த பிலிட் தமிழை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க, அதே மாதிரி பாரதியார் யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிலிட் தமிழ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ட் ஜீவோ கொடுத்துருக்காங்க. இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட டீட்டெயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதற்கு பிறகு ஈக்குவலன்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நோட்டிஃபிகேஷன்ல இதை அப்டேட் பண்ணி புதியதாக என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அது போக நம்மள்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளுடைய யூனிவர்சிட்டியில் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஈக்குவலண்ட்டுக்கான ஃபுல் டீட்டெயில். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட்டு தமிழுக்கு கொடுத்துருக்காங்களா, ஸோ பிஏ தமிழுக்கு. அதற்கு அடுத்து வந்து கிட்டத்தட்ட இருபது கோர்ஸ் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இருபது கோர்ஸ் வந்து பிஏ தமிழுக்கு. அடுத்து பாருங்க, பிஏ இங்கிலீஷுக்கு எது எது ஈக்குவலண்ட், அதுக்கு அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே TRB என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஈக்குவலண்ட் டேபிளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க மெயினாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது, நம்மள்ட்ட இந்த ஈக்குவலண்ட்டு இதில் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைங்கிற பட்சத்தில் யூனிவர்சிட்டியில் இப்பயே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குதா அதை பாருங்க. ரெண்டு இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக நம்ம உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆண்டாக மாறும். அதில் சுபிக்குழுவினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.